Hi friends, welcome back to my channel. எப்போவுமே நம்ம வந்து ஸ்வீட் கார்னை வந்து நார்மலாக வந்து அவிச்சு தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு கொழுக்கட்டை மாதிரி பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா மொத்தமே ஒரு மூணே மூணு பொருள் இருந்தாலே போதும். நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து ஸ்வீட் கார்ன் அந்த வெளியிலேருந்து இலையில தான் வச்சு அவிச்சேன், சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு ஸ்வீட் கார்னை வந்து நல்லா வந்து உடச்சி வந்து எடுத்துடுங்க. இப்போ வந்து இதில் பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா அதை அப்படியே போட்டுட்டு நம்ம வந்து தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. ஏன்னா அதிலே வந்து கொஞ்சம் வந்து தண்ணி வந்து நமக்கு வந்து இருக்கும். தண்ணி எதுவுமே ஊற்றாமல் ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துடுங்க. இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் வந்து எடுத்து வச்சுருங்க. பவுலில் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து இனிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. உங்களுக்கு வந்து இனிப்பு கம்மியாக வேணும்னா கம்மியாக வந்து போட்டு விடுங்க. இதை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க ஃபஸ்ட்டு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு பார்த்திங்கன்னா நார்மல் பச்சரிசி மாவு போட்டுவிடுங்க. அப்படி இல்லைன்னா இடியாப்ப மாவு அது இருந்தால் அது கூட போட்டுக்கிடலாம். இப்போ எல்லாமே போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இதுக்கப்புறமும் ரொம்பவே தண்ணியாக இருந்துச்சுன்னா கூட ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு எக்ஸ்ட்ராவாக வந்து ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா வந்து எல்லாமே ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அந்த ஸ்வீட் கார்னில் வெளியில் இருக்கக்கூடிய அந்த இலை அதை எடுத்துகிட்டு லைட்டாக வந்து வாஷ் பண்ணிவிட்டு மேலே மட்டும் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்து கொஞ்சமாக வச்சுருங்க. வச்சுட்டு எல்லா இடமுமே லைட்டாக வந்து நல்லா வந்து விரித்து வச்சுருங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து வெந்து வரும். இப்போ எல்லா சைடுமே வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம வந்து அப்படியே வந்து மடக்கி வச்சிடலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடுமே வெளியில் வராத மாதிரி இப்படி மடக்கி இப்படியே வச்சுருங்க. இதே மாதிரியே ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து தண்ணி வந்து கொதிச்சதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துருங்க. இப்போ வந்து கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிட்டு. இந்த கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா அது வந்து வேகும் போதே நல்லா வந்து மணமாக இருக்கும். அந்த இலையோட ஸ்மெல் வந்து அப்படி இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அந்த ஸ்வீட் கார்ன் நம்ம சாப்பிடும்போது என்ன டேஸ்ட் இருந்துச்சோ அதே டேஸ்ட்டே வந்துச்சு. ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே ஒரே மாதிரியே பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.